ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏழு லட்ச ரூபாயில் ஒரு வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற லோ பட்ஜெட் வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேருங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி பைபாஸ், கிணத்துக்கடவு, கிணத்துக்கடவுலேருந்து வடசுத்தூருங்க. வடசுத்தூர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், அதாவது பல்லடம் போகிற பைபாஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. சப்போஸ் நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து செட்டிபாளையம் வடசுத்தூர் வழியாகவும் நீங்கள் வரலாங்க இந்த வீட்டுக்கு. நீங்கள் திருப்பூர், பல்லடம் இல்லை பொள்ளாச்சிலேருந்து வரீங்கன்னா பல்லடம் டு பொள்ளாச்சி பைபாஸ், செஞ்சேரி மலை செஞ்சேரி மலை பிரிவுலேருந்து கிணத்துக்கடவு போகிற பைபாஸில் ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ரோடு பேஸ் பாருங்கள். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் ஒரு காரே உள்ளே வர மாதிரி வருதுங்க. பாருங்கள், ஒரு காரே உள்ளே வர மாதிரி ரோடு பேஸ் இருக்குங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா மூணு சென்டில் ஓட்டு வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா கிழக்க பார்த்த வீடுங்க. ஸோ வாஸ்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலுங்க. மேலே பார்த்தீங்கன்னா முன்னாடி மட்டும் பார்த்தீங்கன்னா சீட் போட்டிருக்காங்க, அதாவது ஆங்கில் போட்டு சீட் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சமையல் ரூமுங்க. சமையல் ரூம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ரூமுங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆங்கில் போட்டிருக்காங்க. இப்போ தான் வேலை செஞ்சுருக்காங்க. நீங்கள் எந்த ஒரு வேலையுமே செய்ய வேண்டியதில்லை, வந்தோன்னே குடியிருக்கிற மாதிரி தான் இருக்குங்க. ஃபுல்லாகவே ஆங்கில் போட்டு ஓடு போட்டிருக்காங்க, புது ஓடு தான் போட்டிருக்காங்க. எந்த ஒரு வேலையுமே செய்ய வேண்டியது இல்லைங்க. பெயிண்டிங் ஒர்க்கு, அந்த ஒர்க்கு, இந்த ஒர்க்கு, எந்த ஒர்க்குமே நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. வந்தோன்னே குடியிருக்கல. இல்லை வாடகைக்கு வர மாதிரி இருந்தால் கூட வாடகைக்கு விடலாங்க. இது ஒரு சாமி ரூமுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சாமி ரூம் ஒன்று இருக்குங்க. நல்லா ஊரடி வீடுங்க இது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு காமிச்சிருக்குங்க. ஸோ சேஃப்டிக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. நல்ல அருமையான ஏரியாங்க, அமைதியான ஏரியா. சிம்பிளாக நம்ம ஒரு ஓட்டு வீடு கட்டணும்னா கூட ஒரு பத்து லட்ச ரூபா தேவைப்படுங்க. ஆனால் இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. எந்த ஒரு செலவுமே இல்லாமல் இந்த ரேட்டுக்கே எந்த ஒரு வீடுமே கிடைக்காதுங்க. ஸோ கம்மியான பட்ஜெட் வீடு தாங்க இது. தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தண்ணி வந்துடுதுங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா பைப் கொடுத்துருக்காங்க. தண்ணிக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மின்சார வசதி. மின்சார வசதி பார்த்தீங்கன்னா வெளியே பார்த்தீங்கன்னா மீட்ரு வச்சுருக்காங்க. மின்சார வசதி எல்லாமே இருக்குங்க இந்த வீட்டுக்கு. பாருங்கள், நீங்களே பாருங்கள், மின்சார வசதி எல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு செட் மாதிரி போட்டிருக்காங்க. பின்னாடியும் நிறைய இடம் இருக்குங்க. இந்த வீட்டுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா நிறைய இடம் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாய்லெட் பாத்ரூம் வசதிங்க, அதுவுமே இருக்குங்க. பாத்ரூம்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி ஒன்று கட்டியிருக்காங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துடுதுங்க. பக்கத்தாலேயே பார்த்தீங்கன்னா டாய்லெட் ஃபெசிலிட்டியும் இருக்குங்க.
ஸோ ஏழு லட்ச ரூபாய்க்கு இந்த மாதிரி வீடு எங்கேயுமே கிடைக்காதுங்க. நேரில் வந்து பாருங்கள். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.